கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. Zion TV நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற நம் கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கப்படினால் தொடர்ந்து நம்ம பழைய ஏற்பாடுகளிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாளில் நாம் பார்க்க வேண்டிய தலைப்பினுடைய அதிகாரம் என்னவெனில், நியாயாதிபதிகள் புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்க போகிறோம். மனோவா என்பவரை பற்றி நம்ம பார்க்கும் பொழுது அவர் எப்படி கர்த்தரிடத்தை ஜெபித்தார், விண்ணப்பித்தார், அந்த விண்ணப்பத்துக்கு தேவன் எப்படி பதில் கொடுப்பார் என்பதை நம்ம பார்க்கலாம். 13ஆம் அதிகாரத்திலே இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மீண்டும் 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 அவர்கள் என்ன செய்தாங்க, அவர் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பனதை செய்தபடியால் கர்த்தர் அவர்கள் 40 வருஷம் அளவும் பெலிஸ்தர் கைக்கு ஒப்பு கொடுக்கிறார். அப்படி ஒப்பு கொடுக்கும் பொழுது தான் என்ற வம்சத்திலே வந்தவர் இந்த மனோவா. மனோவா இவருக்கு மனைவி வந்து இவருக்கு பிள்ளை பெறாத இருந்ததனால் அந்த மனைவியை சந்திக்க தேவதூதன் ஒருவன் வந்து அவளுடைய மனைவியை சந்திக்கிறார். அந்த மனைவிடத்திலே அவர் சொல்லுகிற தரிசனத்தில் என்ன சொல்லுகிறான்னு சொன்னால், இதோ பிள்ளை பெறாதபடி மலையாட நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய், ஆதலால் நீ திராட்சை ரசமும் மதுபானமும் குடியாதபடிக்கு தீட்டானது ஒன்றும் புசியாதபடிக்கும் எச்சரிக்கையாயிரு. அவங்க கிட்ட ஒரு தரிசனத்துல தேவதூதன் வந்து என்ன சொல்றாருன்னா, மது குடிக்கக்கூடாது, திராட்சை ரசம் தொடக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது இதை கேட்ட உடனே அடுத்த வசனம் சொல்றார் தேவதூதன், நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய், அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படலாகாது அப்படின்னு சொல்றார். இவர் தான் இந்த பெலிஸ்தரை அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்று சொல்கிறார். இந்த தேவதூதன் முன்னாடியே சொல்றார், உனக்கு பிறகு குழந்தை இப்போ வந்து 40 வருடமாக அந்த பெலிஸ்தர் கைக்கு நீங்கள் அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க, உனக்கு பிறக்கும் குழந்தை பேர் தான் உனக்கு இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுப்பான்னு சொல்லிட்டு அந்த தேவதூதன் அவளிடம் பேசும் பொழுது தன் கணவனிடம் மனோவா கிட்ட போய் சொல்கிறான், இந்த மாதிரி என்னுடைய யாரோ ஒருத்தர் ஒரு தேவ மனிதன் வந்தார், தேவ தூதர் வந்தான்னு சொல்லலை, தேவ மனிதன் வந்தார், அவர் வந்து அவர் பார்க்கும்போது தேவ தூதர் போலவே இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்போ அவருடைய நான் வந்து அவரிடத்துல ஒன்றுமே கேட்கல, அவர் தம்முடைய நாமத்தை எனக்கும் சொல்லவும் இல்லை, நான் ஒன்றும் அவர்கிட்ட கேட்டல, அவருடைய நாமத்தை பற்றி அவர் சொல்லவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்போ இந்த விஷயத்தை பற்றி சொல்றார், நான் கர்ப்பம் தெரித்து ஒரு குமாரனை பெறுவேன் அப்படின்று அவர் சொல்லிட்டு போனார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது மனோவா என்ன சொல்றார், கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்றான். அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பெரிய விஷயம் என்னன்னு சொன்னா, நியாயாதிபதிகள் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே, அப்பொழுது மனோவா கர்த்தர் நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ, என் ஆண்டவரே, நீர் அனுப்பின தேவனுடைய மனுஷன் மறுபடியும் ஒரு விசை எங்களிடத்தில் வந்து பிறக்க போகிற பிள்ளைக்காக நாங்கள் செய்ய வேண்டியது எங்களுக்கு கற்பிப்பாராக என்று வேண்டிக் கொண்டான். என்ன சொல்றான் பாருங்களேன். அந்த தேவ தூதரன் என்று இவர் சொல்லலை. அதனால இவன் என்ன சொல்றான்னா, தேவ மனிதனை நான் மறுபடியும் நான் பார்க்கணும், அவர்கிட்ட என்ன கேட்கணும்னு சொன்னா, ஒரே விசை வந்து பார்த்துட்டு பிறக்க போகிற பிள்ளைக்காக நாங்கள் என்ன செய்யணும், எங்களுக்காக அவர் என்ன செய்யணும், கற்பிக்க வேண்டும் அப்படின்றது தேவனிடத்துல கேட்கிறார். தேவன் உடனே அந்த விண்ணப்பத்தை கேட்டு அந்த 13ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே தேவன் மனோவாவின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். அந்த ஸ்திரீ வயல்வெளியில் இருக்கும்போது தேவனுடைய தூதனாரோ திரும்பவும் அவளிடத்தில் வந்தார். மறுபடியும் மனோவா இல்லாத நேரத்துல தான் அந்த மனைவி கிட்ட மறுபடியும் அந்த தூதனார் வரார். திரும்ப அந்த விஷயத்தையே சொல்றார். என்னன்னு சொல்றாரு? ஆகையால் அந்த ஸ்திரீ சீக்கிரமாய் ஓடி வந்து அன்று என்னிடத்தில் வந்தவர் எனக்கு தரிசனமானார் என்று தன் புருஷனுக்கு அறிவித்தாள். அப்பொழுது மனோவா எழுந்திருந்து தன் மனைவியின் பின்னாலே போய் அவரிடத்துக்கு வந்து, இந்த ஸ்திரீயோடு பேசினவர் நீதானே என்று அவரிடத்தில் கேட்டான். அவர் நான் தான் என்றார். இவர் என்ன நினைச்சுக்கிறார்னா, இப்பொழுது கூட தேவதூதன் என்று நினைக்காமல் தேவ மனிதன் தான் அப்படின்னு நினைச்சு அவர்கிட்ட பேசியிருக்கிறார். அதனால் அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் ஒரு வெள்ளாட்டுக்குட்டியை உமக்காக சமைத்து கொண்டு வரும் மட்டும் தரித்திரும் என்றார். அவர் என்ன நினைச்சுக்கிறாரு, அவர் ஒரு மனிதன் தான் என்று அவர் அந்த வார்த்தையை சொல்லி கொண்டு போகும்போது அந்த தூதனார் மனோவை நோக்கி என்ன சொல்றாருன்னா, நீ என்னை இருக்க சொன்னாலும் நான் உன் உணவை புசியேன், நீ சர்வாங்க தகன பலி இட வேண்டுமானால் அதை நீ கர்த்தருக்கு செலுத்துவாயாக என்றார். அவர் கர்த்தருடைய தூதன் என்று மனோவா அறியாதிருந்தான். பாருங்க, அந்த வார்த்தை கூட சொல்றார், எனக்காக எதையும் சமைக்காத, நீ அப்படி பலி செலுத்தணும், தகன பலி செலுத்த வேண்டும் என்றால் கர்த்தருக்கு செலுத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூதன் அவர் சொல்லும் பொழுது மனோவா அதே போல தன்னுடைய பலிபீடத்திற்கு முன்பாக போய் அவர் போய் பலி செலுத்துறதுக்காக போகிறார். அப்போ கூட அவர் தேவதூதன் தான் என்று செய்ய தெரியாதபடிக்கு போன பொழுது அந்த பலிபீடத்திற்கு முன்பாக என்ன வைக்கிறாருன்னு சொன்னாக்கா, மனோவா போய் 19வது வசனத்துல சொல்றது, வெள்ளாட்டு குட்டியும் போஜன பலியும் கொண்டு வந்து அதை கன்மலையின் மேல் கர்த்தருக்கு செலுத்தினான். அப்பொழுது மனோவாவும் அவன் மனைவியும் பார்த்து கொண்டிருக்கிறேன், அதிசயம் விளங்கிறது. அதுக்கு முன்னாடி உன்னுடைய நாமம் என்ன அப்படின்னு என்ன அவர் கேட்கிறார். மனோவா வந்து அந்த தேவதூதனை கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, என் நாமத்தை நீ என்ன என்று நீ கேட்க வேண்டியது என்ன, அது அதிசயம் என்றார். அதே போலத்தான் அந்த தகன பலிக்காக அங்கே செலுத்தும் பொழுது அங்கே என்ன சொல்றாருன்னா, அதிசயம் விளங்கியது. என்ன அதிசயம் அங்கே விளங்குதுன்னு சொன்னா, அக்னி ஜுவாலை பலிபீடத்திலிருந்து வானத்துக்கு நேராக எழும்புகிறது. அக்னி ஜீவன் மேலேருந்து வரல, அந்த கீழே வச்சிருக்கிற அந்த பலிபீடத்திலிருந்து என்ன பண்ணிச்சான், அந்த அக்னி ஜுவாலை எழும்புகையில் கர்த்தருடைய தூதன் அவர் பலிபீடத்தின் ஜுவாலிலே ஏறி போனார். பாருங்க, அந்த பலிபீடத்தின் ஜுவாலிலே தேவதூதன் ஏறி போகிறார். இதை ரெண்டு பேரும் பார்க்குறாங்க.
அப்போ வந்து பலிபீடத்தின் தூதன் அந்த மனோவும் அவன் மனைவி பார்க்கும்பொழுது ரெண்டு பேரும் முகம் குப்புற விழுகிறார்கள். பாருங்க, கர்த்தர் அவன் ஜெபத்தை கேட்கிறார். அதே போல் அவர் கர்ப்பவதி ஆகிறாள். அந்த கர்ப்பவதி ஆகி ஒரு குழந்தை பெறுகிறாள். அந்த குழந்தை பேர் தான் சிம்சோன் என்று பெயரிடுகிறாள். அந்த 13ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலே, பின்பு அந்த ஸ்திரீ ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சிம்சோன் என்று பெயரிட்டாள். அந்த பிள்ளை வளர்ந்தது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். இது எதுக்காகனா, தன்னுடைய மகன் பெலிஸ்தரையை என்ன பண்ண போறார், முறியடிக்க போகிறார் என்பதை ஒருவேளை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கலாம். கர்த்தர் முன்கூட்டியே அவனை என்ன செய்திருக்கலாம், அந்த பெலிஸ்தரையை முறியடிக்க இவன் தான் சரியான ஒரு நபர் அப்படின்று தேர்ந்தெடுத்துக்கலாம். அதனால தான் சிம்சோன் மேல் ஆண்டவர் ஒரு ஆவியை கொண்டு வருகிறார். அவருடைய ஆவி பலன் கொண்ட ஆவி வரும்பொழுதுதான் அவன் சிங்கத்தை கூட என்ன செய்தானா, வழியிலே சிங்கத்தை கூட பீறிட்டு போட்டான் என்று பார்க்கிறோம். இது அடுத்த 14ஆம் அதிகாரத்திலே சிம்சோன் அதே பெலிஸ்தருடைய இடத்திலே ஒரு பெண் பார்க்க தன்னுடைய தகப்பன் தாய்கிட்ட கேட்குறான், நான் போயிட்டு எனக்கு பெண்ணு வந்து இந்த பெலிஸ்தர் குடும்பத்தில் தான் வேணும், அதில் தான் பெண் எடுப்பேன்னு சொல்லிட்டு சொல்லும்பொழுது அவர்களுக்கு விருப்பம் இல்லை தான். ஆனாலும் விருப்பில்லாத காரணம் தன் மகன் விரும்பினான்ன்றதுக்காக அந்த பெலிஸ்தரினுடைய இடத்துக்கு செல்லி அவனுக்கு பெண் பார்க்க போகும்பொழுது வழியிலே ஒரு சிங்கம் வருகிறது. அந்த சிங்கத்தை அதே ஒரு ஆட்டை போல பிரிட்டான். அதான் சொல்றார் 14ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே நீங்க நம்ம பார்த்தோமா, அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால் அவன் தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தது. அது ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல் கிழித்து போட்டான். ஆனாலும் தான் செய்ததை அவன் தன் தாய் தகப்பனுக்கு அறிவிக்கவில்லை. பாருங்க, வழியில ஒரு சிங்கம் வருது, அவன் கையில ஒன்று ஒரு ஆயுதமும் இல்லை. ஆனா கர்த்தருடைய ஆவி பலமுள்ள ஆவியா இருந்தது. அதனால்தான் அந்த சிங்கத்தை சாதாரண ஒரு ஆட்டையை கிழிப்பது போல கிழித்தான் என்பதை வேத வசனம் சொல்லுது. ஆம் பிரியமானவர்களே, தேவனோட ஆவி நமக்குள்ள இறங்கினால், தேவன் பலத்தை நமக்குள்ள இறங்கினால், நாம் எத்தனை பேர் சத்துருக்கள் வந்தாலும் அதை முறியடிக்க வல்லவராக நம்மளை பயன்படுத்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த சிம்சோன், இப்படிப்பட்ட ஒரு சிம்சோன் மேல பல தடவை ஆவியானவர் அவருக்குள்ளே வந்து பல சத்துருக்களை முறியடித்திருக்கிறார். ஆனால் ஆவியை எப்படி அவன் இழக்கிறான் என்பதை நம்ம கடைசியாய் பார்ப்போம். இன்னொரு முறை என்னன்றா, அவன் அதனால வந்து அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு என்ன செய்யற, ஒரு விடுகதை விடுக்கிறான். அவன் எதுக்காக விடுகிறான், அந்த சிங்கத்தையே அவனை சீரிட்ட பிறகு அந்த சிங்கத்தின் வாயில, அந்த சிங்கத்தினுடைய உடலிலிருந்து தேன் கூட்டும் தேனும் இருந்தது. அதை சாப்பிட்டு கொண்டே தன்னுடைய தந்தைக்கும் தாய்க்கும் கொடுக்கிறான். அதை அவனிடத்துல அதை சொல்லக்கூட இல்லை. அதை ஒரு விடுகதையாக அந்த பெண் வீட்டிலே 30 பேர் கொண்ட ஒரு வாலிபர்களை கூட்டி ஒரு பெரிய விருந்து ஏற்பாடு செய்கிறார்கள். அந்த விருந்து ஏற்பாட்டிலே இவன் ஒரு விடுகதை கொடுக்கிறான். அப்ப அந்த ஒரு விடுகதைக்கு என்ன சொல்றான்னா, அந்த விடுகதை நீங்க சொன்னால் நான் என்ன உங்களுக்கு பரிசாக கொடுப்பேன் என்று சொல்லும் பொழுது 30 துப்பட்டிகளையும் 30 மாட்டு வஸ்திரங்களையும் கொடுப்பேன் அப்படின்னு அவங்களுக்கு ஆன்சர் பண்றான். அந்த ஆன்சர் சொன்னேன்னா அதுக்கு நான் உங்களுக்கு பரிசாக கொடுப்பேன்னு சொல்லும் பொழுது அவர்கள் அந்த 7 நாள் வந்து திருமணமாகி 7 நாளைக்கு விருந்து உண்ட போகும்பொழுது இது சொல்லாவிட்டால் நாம வந்து அவருக்கு என்ன செய்யணும், 30 துப்பட்டியும் 30 வஸ்திரங்களை கொடுக்க வேண்டுமே அப்படின்னு சொல்லி சிம்சோனுடைய மனைவி இடத்திலே அந்த உறவுக்காரர், எங்களுக்கு எப்படியாச்சும் அந்த விடுகதைக்கு விடை கிடைக்க வேண்டும், நீ எப்படியாச்சும் உன்னுடைய புருஷனுக்கிட்ட கேட்டு என்னிடத்துல சொல்ல வேண்டும் என்று ரொம்ப வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறார்கள். அவர்கள் 2 முறை வற்புறுத்தி 3 முறை அவன் ஒரு விடை சொல்கிறான், 2 முறை தவறான விடை சொல்கிறான், 3வது முறை தான் கரெக்டான விடை கொடுக்கிறான். அப்போ அந்த விடையை எடுத்துட்டு போயிட்டு அவளுடைய உறவுக்காரர்கிட்ட சொல்லும்போது அந்த விடையை சொல்லி விடுகிறார்கள். சொல்லிவிட்ட பிறகு இவன் அந்த 30 துப்பட்டிகளையும் 30 மாற்று வஸ்திரங்களையும் கொடுப்பதற்காக இன்னொரு இடத்திற்கு, அதாவது 14ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே, கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இறங்கினதால் அவன் அஸ்கோலனுக்கு போய் அவ்வூராரில் 30 பேரை கொன்று அவர்களுடைய வஸ்திரங்களை உரித்து கொண்டு வந்து விடுகதை விடுவித்தவர்களுக்கு அந்த மாட்டு வஸ்திரங்களை கொடுக்கிறான். பாருங்க, இவங்க வந்து இவ சொல்லிட்ட ஆன்சர் சொல்லிட்டு தன் மனைவி தன்னுடைய புருஷனை காப்பாத்தாத, தன் புருஷனுக்கு கீழ்ப்படியாம, தன் புருஷனுக்கு அவள் இல்லாம என்ன செய்யறா, தன் உறவுக்காரர் தான் முக்கியம்ட்டு போயிட்டு அவ சொல்லிடுறா. அதனால அவனுடைய விடுகதைக்கு விடை கிடைச்சதுனால இவனுடைய தோற்று போனது ஒரு நிமித்தமாக அந்த அஸ்கலோனுக்கு போய் அந்த 30 பேரை கொன்று அந்த 30 மாற்று வஸ்திரங்களை 30 துப்பட்டிகளை எடுத்து கொண்டு வந்து இவர்கள் கொடுக்கிறான். இதனால் அவன் தன்னுடைய ஊருக்கே செல்கிறான். அதனால் அந்த மனைவியை அவனுடைய சிநேகிதனுக்கு அவனுடைய தாய் தகப்பான மறுபடி விவாகம் பண்ணி கொடுத்திருக்கிறார் என்பதை வேதவசனம் சொல்கிறது. கர்த்தர் பாருங்க, அவனுக்கு ஒரு சிறப்பான ஆவியை கொடுத்துக்கிறார். ஆனா அந்த ஆவி உள்ளே வரும்போது அவனுக்கு தெரிகிறது, ஆனால் அவனை விட்டு வெளியே போகுவது அவனுக்கு தெரிவதில்லை. இப்படியாக கொஞ்ச நாட்கள் செல்லும் பொழுது இவன் மீண்டும் வந்து தன்னுடைய மனைவி பார்க்க வரும்பொழுது மனைவி வேறுடைய மனைவியாக இருக்கிறாள் என்று தன்னுடைய அந்த பெண்ணுடைய தகப்பனாரே நீ வரக்கூடாது வரக்கூடாது என்று தடுக்கிறான். அப்பொழுதுதான் அவன் சொல்றான், நீ வரவே இல்லை என்று நினைத்து உன்னுடைய சிநேகிதனுக்கு அவனுக்கு மறு விவாகம் செய்து விட்டேன் என்று சொல்லும் பொழுது அவன் கோபம் வந்து அந்த இடத்துல ஒரு யுத்தம் நடக்கிறது. யுத்தத்தினால 300 நரிகளை பிடித்து பந்தங்களை எடுத்து வாளோடு வாள் சேர்த்து 2 வாளுக்கு நடுவே ஒவ்வொரு பந்தத்தை வைத்து கட்டி பந்தங்களை கொளுத்தி பெலிஸ்தரின் வெள்ளாண்மையில் அவைகளை ஓடவிட்டு கதிர்கட்டிகளையும் வெள்ளாண்மையும் திராட்சை தோட்டங்களையும் ஒளிவுத்தோப்புகளை சுட்டி எரித்து போட்டான். கோபம் வந்துருச்சு. தன்னுடைய மனைவி வேறு ஒருத்தனுக்கு அவனுடைய தகப்பனார் இப்படி செய்துட்டார் என்ற கோபம் வந்து இப்படி ஒரு 300 நரிகளை கொண்டு அங்கிருக்கிற திராட்சை தோட்டம் எல்லாத்தையும் முறியடிச்சு போடும்பொழுது அங்க இருக்கிற கோபம் வருகிறது. கோபம் வருது, இந்த எப்படியாச்சும் இந்த சிம்சோனை நம்ம என்ன செய்யணும், யுத்தத்திலே அவனை முறியடிக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். அப்படி செய்யும் போதுதான் அவன் இன்னொரு இடத்துல வேசி இடத்துல போகிறான். அந்த வேசி இடத்துல தன்னுடைய எல்லா விதமான விஷயத்தையும் சொல்கிறான். அவனுடைய மகா அந்த பலம் அவனுக்குள்ள எப்படி இருக்கிறது என்று அந்த பெலிஸ்தர் அந்த வேசின் இடத்துல கேட்கிறார்கள். அவளும் வந்து அதே போல் சிம்சோன் இடத்துல கேட்கிறாள், உன்னுடைய பலன் எதில் இருக்கிறது, எதில் இருக்கிறது, எதில் இருக்கிறது என்று கேட்கும்பொழுது 2 முறை அவன் தவறான ஒரு ஆன்சரை சொல்கிறான். மூன்றாவது முறை தான் அவளுக்கு சரியான ஒரு ஆன்சரை சொல்லும்போது அதை எடுத்துட்டு போய் பெலிஸ்தரை அவரை காட்டி கொடுக்கிறாள். அப்படி காட்டி கொடுக்கும்போதுதான் அவனை கண்களை பிடுங்கி அவனை என்ன சொல்றாங்க, பெலிஸ்தரை அடிமைப்படுத்துகிறார்கள். அப்பொழுதுதான் அவன் உணர்கிறான், நம்ம இப்படி ஒரு நிலைமை, நம்ம சிறை அடைக்கப்பட்டுமே என்று ரொம்ப வருத்தத்தோடு இருக்கும்போது கடைசியில் அவன் ஒரு முடிவு எடுக்கிறான். எப்படியாவது இந்த பெலிஸ்தரை கொன்று வேண்டும், எப்படியாவது யுத்தத்தில் ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி ஒரு விண்ணப்பம் செய்கிறான். அதுதான் நம்ம நியாயாதிபதி புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 29, 20, 30 பார்க்கும்போது இந்த 2 தூண்களால் கட்டப்பட்டிருக்கிறாங்க. அந்த நடு தூணிலே ஒன்றை தன்னை வலது கையிலும் மற்றொன்றை தன் இடது கையிலும் பிடித்து கொண்டு என் ஜீவனை பெலிஸ்தோடு கூட மடி கடவுது என்று சொல்லி பலமாய் சாய்க்க அந்த வீடு முழுவதும் அப்படின்னா அது பிரபுக்களோடு அழிந்து போகிறது. ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த பெலிஸ்தருடைய அவனுடைய ஜபம் எப்படி எவ்வளோ அழகாக 16ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலே, அப்பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் 2 கண்களுக்காக ஒரே தீர்வை பெலிஸ்தர் கையிலே பழி வாங்கும்படிக்கு இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், தேவனே பலப்படுத்தும் என்று அந்த பலம் அவனுக்கு வேண்டும் என்று கேட்கிறான். கர்த்தரிடத்துல அவன் பலத்தை கொடுக்கிறார். அதே போல அந்த 2 தூண்களை இழுத்து அந்த வீட்டையே மடிந்து போகிற அளவுக்கு அங்க எத்தனை பேர் அவன் வந்து உயிரோடு இருக்கும் அந்த அவனால கொல்லப்பட்டவர்கள் பார்க்கலாம், அவன் சாகும்போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாக இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய ஆவி நமக்குள்ள வரும்போது எத்தனை சத்துருக்கள் நம்மளால் மேற்கொள்ள முடியும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஆம், மனோவா அவனுடைய தகப்பனாருக்கு பிறந்த இந்த சிம்சோனு வழியாக பெலிஸ்தரை எப்படி முறியடிக்க வேண்டும் என்று கர்த்தர் மனோவனுடைய மனைவிக்கு, தன்னுடைய தாய்க்கு, அதாவது சிம்சோனுடைய தாய்க்கு சொல்லியிருந்தார். பாருங்க, பெலிஸ்தரை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகள் நம்முடைய ஆவி, ஆண்டவருடைய ஆவி நம்ம பெற்றுக்கொள்ளும் பொழுது எத்தனை பெரிய சத்துருக்கள் வந்தாலும் நம்மளால் ஜெயிக்க முடியும் என்பதை இந்த வசனத்தின் மூலம் நம்ம கற்றுக்கொள்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இது பிரகாரம் நாமும் எத்தனையோ நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், பாரங்கள், நம்மளுக்கு எதிரான சத்துருக்கள் எழும்பப்படுகிறார்கள். பலவிதமான அசுத்த ஆவிகள் நம்மளுக்காக எழும்பப்படுகிறது. இதை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதை பார்க்கும் பொழுது இதை சிம்சோன் கடைசி நிமிஷம் கூட அந்த பெலிஸ்தரை ஜெயிக்க வேண்டும். கர்த்தரை என்ன செய்தான்? ஒரே விசைதான் கர்த்தரை நோக்கி அவன் கேட்கிறான். சிம்சோன் என்ன சொல்ற? கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்காக ஒரு தீர்வை பெலிஸ்தர் கையில் பழிவாங்கும்படி இந்த ஒரு விசை மாத்திரம் எனக்கு என்ன பண்ண, என்னை நினைங்க, நினைத்தருளும் தேவனே பலப்படுத்தும். அந்த பலமுள்ள ஆவி, அந்த பலமுள்ள ஆவிதான் அவனை அந்த அவ்வளோ பெரிய தூணை, பெரிய அப்படி நினைக்க முடியாத ஒரு பெரிய தூணை அதாவது இழுத்து போட்டு அந்த வீடெல்லாம் வந்து என்ன அதை அழுத்தி போட்டான். அவங்க பிரபுக்களும் அழிஞ்சாங்க, ஜனங்கள் மேலும் விழுந்தது. இவ்விதமாய் அவன் உயிரோடு இருக்கையில் அவனால் கொல்லப்பட்ட பார்க்கலும் அவன் சாகும் வரை அவனால் கொல்லப்பட்டு அதிகமாக இருந்தார்கள் என்பதை தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதித்து நாம கூட தேவனுடைய ஆவியை பெற்றுக்கொள்ள எப்போதும் அவருக்குள்ள வாசம் செய்ய தேவனை நோக்கி ஒரு விசை ஜெபம் பண்ணுவோமாக. எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆவியானவரே, பரிசுத்தம் உள்ளவரே, அப்பா எங்கள் மீது உம்முடைய ஆவி எப்போதும் எங்களுக்குள்ள அசைவாடி கொண்ட வேணுமா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. எப்படிப்பட்ட ஒரு சத்துரம் ஆண்டவரே, சிம்சோன் ஆண்டவரே கடைசி நிமிஷம் வரைக்கும் உம்முடைய ஆவியை பெற்றுக்கொண்டு பலமுள்ள ஆவி ஆண்டவரே அவனுள்ள இருக்கும் பொழுது அநேக சத்துருக்கள் பெலிஸ்தரை ஒழித்து விடும்படியா கர்த்தர் நீ இறங்கின போல எங்களுக்குள்ள இறங்க வேணுமாய் எங்கள் இருதயத்தை பாதுகாத்து தகப்பனே உம்முடைய ஆவியிலே நாங்கள் பலன் கொண்டு ஆவியிலே அனல் கொண்டு தகப்பனே அக்னி போல ஆண்டவரே நாங்கள் தரித்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாருங்க ராஜா. இதை பார்த்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். எத்தனை சத்துருக்களை எங்களை மேற்கொள்ள வந்தாலும் அதை ஆவியானவரே எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று சொன்னவரே அப்பா உம்முடைய ஆவி எங்களுக்குள்ள எப்பொழுதும் எங்களுக்குள்ள இருக்கும்படியா கர்த்தர் கிருபை தாருங்க. ஆமென். இப்பொழுது செய்த கிருபைக்காக, இந்த தேவ வசனங்களுக்காக, தேவ வசனங்கள் இப்பொழுது ஆண்டவரே எங்களுக்குள்ள பாய வேண்டுமா என்னுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவ சமாதானம் எங்கள் மீதும் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் இருப்பதாக துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.